சமீபத்தில் ஒரு பிரசன்னம் ஒன்று பார்த்தோம். அந்த பிரசன்னத்தில் அன்றைக்கி ஆயிலிய நட்சத்திரம் போய்கிட்டு இருந்தது. அன்றைக்கி அவங்க திருமணம் பற்றியான ஒரு தகவலை கேட்க வந்திருக்காங்க. நான் அந்த பிரசன்னம் பார்த்த நபர்கிட்ட சொன்னேன், இந்த காலகட்டத்தில் திருமணம் செய்ய வேண்டாம். ஏன்னா இப்போ ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய நட்சத்திரம் ஆயிலிய நட்சத்திரம். நீங்கள் கொண்டு வந்த ஜாதகம் வந்து திருவாதிரை, இது ரெண்டுமே விஷம் சாப்பிடக்கூடிய நட்சத்திரம். அதனால் இந்த காலகட்டங்களை நீங்கள் திருமணம் செய்யக்கூடாது, இன்னும் ஒரு ஏழு மாதம் போட்டோம் அப்படின்னு நான் சொன்னேன். ஆனால் அவங்க கேட்கவே இல்லை. அவசரப்பட்டு திருமணம் செய்தாங்க. மணமகனை பிடிக்கலன்னு சொல்லி அந்த பெண் விஷம் அருந்தி இறந்துட்டாங்க. எப்போவுமே பிரசன்னம் மிக தெளிவாக சொல்லும். ஆனால் நம்ம அதை காது கொடுத்து கேட்குறதே இல்லை. விதி என்றைக்குமே வலியதாக இருக்குது. மதி என்றைக்குமே வேலை செய்யாது, விதி மட்டுமே வேலை செய்யும். இது பிரசன்னத்தில் நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு அற்புதமான ஒரு விஷயம்.